வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சர்வர்களை வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் Ramji. MGR திரை வாழ்க்கையில வந்த எத்தனையோ படங்கள் எத்தனையோ விதமா இருந்தாலும் கூட அவருடைய வெரைட்டியான படங்கள்ல பாசம் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு தனி இடம் உண்டு. MGR னா பேரழகன், MGR னா நல்லவர், MGR னா போலீஸ் அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த படம் அத MGR னா இப்படி, MGR னா அப்படிங்கிறத உடைத்த படங்கள்ல இந்த படமும் ஒண்ணு. MGR கிட்டத்தட்ட குண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். MGR க்கு கருப்பு மைய போட்டு முகத்தை அப்படி வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இதனுடைய வேற ஒரு வெர்ஷன் தான் TR Ramanna டைரக்ஷன். இதனுடைய வேற ஒரு வெர்ஷன் தான் 70களில் நாளை நமதே அப்படிங்கிற படத்துல MGR அப்படி காமிச்சிருப்பாங்க. அந்த பாசம் அப்படிங்கிற திரைப்படம் TR Ramanna டைரக்ஷன்ல வந்த படம். Viswanathan Ramamurthy அவர்கள் இசையமைச்சது. 1962வது வருஷம் வந்த இந்த படம். Kannadasan பாட்டு எழுத ஜானகி அம்மாவுடைய ஆரம்பகட்ட பாடல்ல இந்த பாட்டு ஒரு முக்கியமான பாட்டு. ஒரு டிராவலிங்ல பாடுற பாட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ரெட்டமாட்டு வண்டியை Saroja Devi ஓட்டிட்டு பாடுற பாட்டு. அந்த காலத்திலேயே இப்படி வச்சு எடுத்திருப்பாங்க, இப்படி வச்சு எடுத்திருப்பாங்க. Saroja Devi உட்கார்ந்து வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. Saroja Devi முதுகுக்கு பின்னாடி இப்படி வண்டி போயிட்டே இருக்கும். அவ்வளவு ஜாலங்கள் அந்த காலத்திலே. TR Ramanna வந்து மிகச்சிறந்த டைரக்டர்லாம் அவர் ஒருத்தர் அட்டகாசமும் பண்ணிடுவாரு. அந்த பாட்டு ஜானகி அம்மாவுடைய அந்த காலத்து வாய்ஸ், இந்த வரிகள் பாருங்க. கிட்டத்தட்ட அந்த படத்துல MGR போலீஸ் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா, MGR ஒரு திருட, அப்படி ஒரு கேரக்டரு. அதுக்கு Kannadasan பாட்டு எழுதுறாரு. எப்படி எழுதணும் அப்படின்னா இப்படி எழுதணும். ஓ அப்படின்னு அப்படியே ஜாலியா வண்டியை ஓட்டிட்டு Saroja Devi அம்மா அப்படி வருவாங்க. ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, சல சல சலவன சாலையிலே, செல் செல் செல்லுங்கள் காளைகளே, சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. என்னங்க வரி? ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, மாட்டு கழுத்துல இருக்குல்ல, சல சல சலவென சாலையிலே, செல் செல் செல்லுங்கள் காளைகளே, சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. ஏன்னா நைட்டு தனியெல்லாம் போயிட்டு இருக்கேன் நானே, நைட்டுக்குள்ளார போயிடணும், ஜாக்கிரதை, வேகம் வேகம் Saroja Devi சொல்றாங்க அந்த பாட்டுல. அதுக்கு அடுத்தாப்புல MGR திருடலையா, காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். சீன் இருக்கு அந்த படத்துல. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான், கையில் எதுவும் இல்லை என்று கண்ணில் இருந்ததை கொடுத்து விட்டேன். கண்ணில் என்ன இருந்துச்சு? காதல் இருந்தது. அந்த காதலை நான் கொடுத்துட்டேன். கையில கேட்கறான், கையில இருக்கிறத கொடு அப்படின்னு கேட்கறான். என்கிட்ட கையில ஒண்ணும் இல்லப்பா அப்படிங்கிறேன். கண்ணில் இருந்ததை நான் கொடுத்துட்டேன். அதான்டா காதல். உடனே கையில் எதுவும் இல்லை என்று கண்ணில் இருந்ததை கொடுத்து விட்டே. ஜல் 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 எனும் சலங்கை ஒளி சல சலவென சாலையிலே செல் செல் செல்லுங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. அடுத்த வரி பாருங்க. அப்பயும் விடலை. மாட்டுக்கிட்ட பேசினவங்க டக்குன்னு தன்னுடைய நாயகன் பத்தி மாட்டுக்கிட்ட பேசுறாங்க, தன்னுடைய ஹீரோவை பத்தி பார்த்தவனை பத்தி சொல்றாங்க. அவன்தான் திருடன் என்றிருந்தே. அடுத்த வரி பாருங்க. அவனை நானும் திருடி விட்டேன். என்ன வரீங்க அது? அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் ஃபர்ஸ்ட் தடவை திருடுறாங்க Saroja Devi. முழுசாய் திருட மறந்துட்டேன், தெரியல, திருட தெரியலையா. அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஜல் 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 எனும் சலங்கை ஒளி சல சல சலவென சாலையிலே செல் செல் செல்லுங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. சரி, திரும்ப விட்டாங்களா சரோஜாதேவியம்மா, ஜானகி அம்மா, Kannadasan, Viswanathan Ramamurthy ஐயா? விடலை, திருடன்ல திரும்ப திருடனே பிடிக்கிறாங்க அந்த அம்மா. இன்றே அவனை கைது செய்வேன். திருடலையா, அதனால இன்றே அவனை கைது செய்வேன், என்றும் சிறையில் வைத்திருப்பேன், விளக்கம் சொல்லவும் முடியாது. நீ என்ன விளக்கம் சொல்லு, உன்னை நான் அரெஸ்ட் பண்ணது அரெஸ்ட் பண்ணதான், ஜெயிலில் போட்டது ஜெயிலில் போட்டதுதான், என்ன இதே சிறையில உன்னை நான் போட்டேன், அவ்வளவுதான். விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பதும் கிடையாது. ஐயோ கண்ணதாசா ஐயா, வாழ்ந்துகிட்டே இருக்கிறையா, உனக்கு நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை. சத்தியமான வரிகள்.
இன்றே அவனை கைது செய்வேன், என்றும் சிறையில் வைத்திருப்பேன், விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பதும் கிடையாது. ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, சல சல சலவென சாலையிலே, செல் செல் செல்லுங்கள் காலைகளே, சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நீங்க அந்த வண்டியில Saroja Devi யை இறக்கி விட்டு கொஞ்ச நேரம் நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்காந்துருவீங்க. இந்த பாட்டுல Kannadasan உடைய வரிகள்ல, Viswanathan Ramamurthy இசையில, ஜானகி அம்மாவுடைய அந்த குரல், தனித்துவமான குரல் அந்த காலத்துல பாருங்க எப்படி வித்தியாசமா அந்த குரல் இருந்திருக்குன்றதை பாருங்க, சுக்கி போயிடும். இந்த பாட்டுல திருடன் அவனை நான் திருடிட்டேன், கைது செய்யிட்டேன், சிறையில் அடைச்சிட்டேன், விடுதலை செய்ய மாட்டேன், விடுதலையே கிடையாது அவனுக்கு மன்னி அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வருது இல்லையா? இந்த பாட்டு நம்மளை சிறைபிடிச்ச பாட்டு, இந்த பாட்டை நாம திருடிட்ட பாட்டு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாட்டை கேட்டு பாருங்க. வணக்கம்.